வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை ஜூன் பதினான்கு தலைப்பு முற்றறிவு ஆதிநிலையில் இருப்பு நிலையாக சுத்த வெளியாக உள்ள முற்றறிவை தவிர வேறு எதுவும் இல்லை இதே அறிவுத்தான் பரமானுவாக மலர்ச்சி பெற்ற நிலையில் தன்மை துல்லியம் இயக்க ஒழுங்கு என்கிற இயக்க நியதியாக இருக்கிறது பரமாணுக்களின் கூட்டு இயக்க வேறுபாடுகள் அடர்வு நிலைக்கேற்ப தன்மை துல்லியம் ஒழுங்கு என்ற மூன்றும் பருப்பொருட்களில் வேறுபடுகின்றது இருப்பு நிலையாக சுத்த வெளியாக இருக்கும் வரையில் அறிவானது எல்லையற்ற தன்மையினாலும் புலன் கருவிகள் இன்மையாலும் உணர்வற்ற தன்மையாக அசைவற்று இருக்கிறது எனினும் அது அணுமுதல் அண்டம் ஈராக அனைத்திற்குள்ளும் ஊடுருவி இயங்கிக் கொண்டிருக்கிறது உயிரினங்களில் புலன் கருவிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப அறிவானது உணர்தல் என்ற தன்மை பெற்று இயங்குகிறது உணர்தலில் கூட மூன்று இயக்க நிலைகள் உண்டு அவை ஒன்று உணர்தல் இரண்டு அதனாலேயே அனுபவம் அதாவது இன்பத் துன்பம் அனுபவம் அடைதல் மூன்று ஒன்றோடு ஒன்று ஒரு இயக்கத்தோடு மற்றொன்றை பிரித்து உணர்தல் இவற்றை ஆங்கிலத்தில் காக்னிஷன் எக்ஸ்பீரியன்ஸ் டிஸ்கிரிமினேஷன் என்று வழங்குகிறோம் இதே அறிவு மனிதனின் ஆறாவது நிலையான சிந்தனை அறிவாற்றலாக இயற்கையின் முழுமையை உணர்ந்து தகுந்த பேராற்றலாக தன் மூலமும் முடிவும் அறிந்து தான் யார் என்ற தன்னிலை விளக்கம் அடையும் சிறப்பாற்றலாக உயர்வு பெறுகிறது அப்படி உயர்வு பெற்ற நிலையில் அறிவை அறிந்த விளக்கத்தில் உடலாக உயிராக உணர்வாக அவற்றின் முடிவில் பரமாக இருப்பவன் எவனோ அவனே நான் நான் எனப்படுபவனே அவன் எனப்படுகிறான் தெய்வம் எனப்படுகிறான் ஆதி எனப்படுகிறான் பிரம்மம் எனப்படுகிறான் அவனை விடுத்து தனியே ஒரு நிகழ்ச்சியும் இல்லை அவனே நான் நானே அவன் என்ற தெளிவே ஆன்மாவின் நிலையும் அதன் இயல்பும் அறிந்த தத்துவ விளக்கமே அறிவை அறிந்து அறவழி பிறழாது வாழும் உயர் நெறியே ஞானம் என்றும் முழுமை பேறு என்றும் வழங்கப்பெறுகின்றது பெறுகின்றது வாழ்க வளமுடன் தொடரும்